ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெத்திலி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நெத்திலி ஒரு நூறு கிராம் வாங்கி அதை ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு, வெறும் கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டு வர வர வரன்னு வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் சுடு தண்ணி தண்ணி ஊற்றினா சூடாகிடுது இல்லைங்களா, அப்படியே மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை கழுவி மண்ணெல்லாம் போயிட்டு தலையெல்லாம் கிள்ளி வச்சிடணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும் மிக்சியில். அது என்ன காம்பினேஷன் சொல்கிறேன். முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெ வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் நாலு கைப்பிடி போட்டு நல்லா வணக்கணும். வணக்கிட்டு அது வணக்கி நல்லா அது இதானோடனே கிளாஸி பதத்துக்கு வந்தோடனே அதில் வந்துட்டு நெத்திலி போட்டு கருவாடை போட்டு ஒரு மஞ்சத்தூளை போட்டு நல்லா இது இது பண்ணி தட்டம் போட்டு கொஞ்சம் மூடி வச்சு அது வெந்தோடனே அந்த அரைச்ச சாந்து, மிக்சியில் அரைச்ச சாந்தை ஊற்றணும். அந்த சாந்து என்னங்கிறத சொல்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் பத்து, Poondu பத்து, ரெண்டு தக்காளி, இது மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கருவேப்பிலைன்னா போடுறதுனா அதுலேயே கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் போட்டேன், கொஞ்சம் Sompu போட்டேன். அப்புறம் கரம் மசாலா தூள், பட்டை லவங்க பவுடருன்னு சொல்லுவேன், நான் வச்சுருப்பேன், அதை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். நைஸாக அரைச்சது தான் சாந்து. இதை நான் போடுறப்ப எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் சொல்ல வேண்டியதாக வருது. பாருங்கள், அதை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு தட்டம் போட்டு மூடி ஸ்லோவில் வைக்கணும். ஸ்லோவில் வச்சோடனே அது தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டிடும். சுண்டுன்னு ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் ஊற்றணும். பாருங்கள், இது மாதிரி தான் ஊற்றணும். இதை தண்ணியில் ஊற்றி ஸ்லோவில் தண்ணி ஊற்றி த தட்டம் போட்டு மூடி உப்பு அப்போ தான் போடணும். ஒரு தடவை த தட்டம் போட்டு மூடி வெந்தவுடனே தான் கடைசியாக தான் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு பெருசாகவே வச்சிடணும், திறந்த மாதிரியே வச்சிடணும். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாலேயே தட்டம் போட்டு மூடி அது வெந்த உடனே தான் தட்டம் போட்டு எடுத்துட்டு இப்போ தான் உப்பு போடுறோம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் தேறிடுதுங்களா? இந்த எண்ணெய் தேறுற சமயத்தில் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கணும், அந்த புளியை போடணும். கருவா அதான் க கருவாடு குழம்பு மாதிரி தான். பட் இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தொக்கு மாதிரி பண்ணுறது தான், அவ்வளோதான். வெங்காயம் நிறையா போடணும். அதுக்கு இவ்வளோ வெங்காயம் போட வேண்டியதில்லை. இது வெங்காயமும் தக்காளியும் ஈக்குவலாக போடணும். நாலு வெங்காயம் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு தக்காளி போட்டு அரைக்கணும். பாருங்கள், தொக்கு மாதிரி வரணும். இது இன்னமும் கொஞ்சம் இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் தேங்காயும் வச்சேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த தேங்காயும் இதில் கொஞ்சம் வச்சேன், ஒரு கை, ஒரு சின்ன கைப்பிடி, ஒரு கைப்பிடி.